திருப்புமுனைகள். எழுதியவர் என். சொக்கன். குரல் வடிவில் அனு. வெளிச்சம். Paper, paper. அந்த சிறுவனின் கை முழுவதும் செய்தித்தாள் கட்டுகள். அவற்றை தூக்க முடியாமல் தூக்கியபடி ரயிலில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான் அவன். Paper, paper. அத்தனை நெரிசலுக்கு நடுவிலும் அவனுடைய கணீர் குரல் ரயில் பெட்டி முழுவதும் எதிரொலித்தது. சார், பேப்பர் வேணுமா? அதிகாலையிலேயே தாமஸ் வீட்டிலிருந்து கிளம்பிவிடுவான். அன்றைய செய்தித்தாள்களை மொத்த விலைக்கு வாங்கிக் கொண்டு ரயில் பயணிகளிடையே கத்திக் கத்தி விற்பனை செய்வதுதான் அவனுடைய வேலை. இந்த தொழிலில் அவனுக்கு நல்ல வருமானம் இருந்தது. அவனுடைய சுறுசுறுப்பை பார்த்து கவரப்பட்ட பலர் தாமஸின் ரெகுலர் வாடிக்கையாளர்களாகி இருந்தார்கள். சீக்கிரத்திலேயே கணிசமாக சம்பாதிக்கத் தொடங்கிவிட்டான் அவன். ஆனால் இதெல்லாம் தாமஸுக்கு போதவில்லை. அவனுடைய பிசினஸ் மூளை செய்தித்தாள்களின் விற்பனையை அதிகரிப்பதெப்படி, தன்னுடைய வருமானத்தை உயர்த்திக் கொள்வது எப்படி என்றுதான் தொடர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தது. ரயில் பயணிகளில் சிலர்தான் செய்தித்தாள்களை வாங்கி படிக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லோரும் அதில் என்ன அப்படி பெரிதாக இருந்துவிடப் போகிறது என்று அலட்சியமாக நினைக்கிறார்கள். இந்த பயணிகளையும் எப்படியாவது ஈர்த்துவிட வேண்டும் என்று விரும்பினான் தாமஸ். அதற்காக ஒரு பிரமாதமான தந்திரம் செய்தான். அன்று முதல் தாமஸ் தினந்தோறும் செய்தித்தாளை கையில் வாங்கியதும் அதில் என்னென்ன முக்கிய செய்திகள் வெளியாகியிருக்கின்றன என்று கவனிக்க ஆரம்பித்தான். பின்னர் அவற்றைச் சுருக்கமாக எழுதி அச்சிட்டு பல ரயில் நிலையங்களில் ஒட்டுவதற்கு ஏற்பாடு செய்தான். இதனால் ரயிலுக்காக காத்திருக்கும் பயணிகள் பலர் இந்த தலைப்புச் செய்திகளை வாசித்தார்கள். இது குறித்து மேலும் விவரம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு பரபரப்பாக இருந்தது. சரியாக அதே நேரத்தில் அவர்களுடைய ரயில் பிளாட்பாரத்தில் வந்து நிற்கும். பயணிகள் ரயில் பெட்டியில் ஏறியதும் பேப்பர், பேப்பர் என்று கத்தியபடி தாமஸ் வந்து நிற்பான். இந்தாப்பா, இங்க ஒரு பேப்பர் கொடு. அதுவரை செய்தித்தாள்களை வாங்காதவர்கள் கூட இப்போது தாமஸிடம் பேப்பர் வாங்கி படிக்க ஆரம்பித்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தாமஸின் செய்தித்தாள் விற்பனை அதிகரித்தது. 15 வயதுக்குள் ஒரு குட்டி பிசினஸ்மேன் ஆகிவிட்டான் அவன். அப்போதுதான் தாமஸுக்கு இன்னொரு புதிய யோசனை தோன்றியது. அடுத்தவர்களுடைய செய்தித்தாள்களை விலைக்கு வாங்கி விற்பனை செய்வதை விட நாமே சொந்தமாக ஒரு செய்தித்தாள் தொடங்கிவிட்டால் என்ன? 3 ஆண்டுகளாக ரயிலில் செய்தித்தாள்களை கூவி கூவி விற்பனை செய்த அனுபவம், மக்கள் என்ன மாதிரியான செய்திகளை விரும்பி படிப்பார்கள் என்று தாமஸுக்கு புரிந்திருந்தது. அதன் அடிப்படையில் தி வீக்லி ஹெரால்டு என்று ஒரு செய்தி பத்திரிகையை தொடங்கிவிட்டான்.
ஆனால் சொந்தமாக ஒரு செய்தித்தாள் தொடங்கி நடத்துவது என்றால் சாதாரண விஷயமா? ஆசிரியர், உதவி ஆசிரியர், நிருபர்கள் வேண்டாமா? பத்திரிகையை எங்கே எப்படி அச்சிடுவது? ஊர் முழுவதும் கொண்டு சென்று விற்பனை செய்வதெப்படி? இதற்கெல்லாம் தாமஸ் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. முதலில் அவனே நிருபனாக மாறி செய்திகளை சேகரித்தான். பிறகு அந்த செய்திகளை அவனே அச்சுக்கோர்த்து ரயிலிலேயே ஒரு சின்ன இயந்திரத்தின் துணையோடு அச்சடித்தான். அத்தனை செய்தித்தாள்களும் சுடச்சுட அதே ரயிலில் விற்பனை செய்யப்பட்டன. சுருக்கமாகச் சொன்னால் வீக்லி ஹெரால்டு பத்திரிகை முழுக்க முழுக்க தாமஸின் ஒன் மேன் ஷோ. உலகிலேயே இப்படி ரயிலில் அச்சிடப்பட்டு வெளியான முதல் செய்தித்தாள் இதுதான். 15 வயதில் பத்திரிகை எடிட்டராகிவிட்ட தாமஸ் அப்போதும் ரயிலில் கூவி கூவி செய்தித்தாள் விற்பதை நிறுத்திவிடவில்லை. அவனே அச்சிட்டு அவனே விற்பனை செய்த வீக்லி ஹெரால்ட் பத்திரிகை அவனுக்கு ஏகப்பட்ட லாபத்தை குவித்துக் கொடுத்தது. ஆனால் இத்தனை பணத்தையும் வைத்துக்கொண்டு தாமஸ் என்ன செய்தான்? சின்ன வயதிலிருந்தே தாமஸுக்கு அறிவியல் ஆர்வம் அதிகம். பாடப்புத்தகங்களில் படித்து தெரிந்து கொள்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நிஜத்தில் பரிசோதனை செய்து பார்த்துவிட வேண்டும் என்று துடிக்கிறவன் அவன். ஆனால் இந்த பரிசோதனைகளுக்கு ஏகப்பட்ட மூலப்பொருள்கள், ரசாயனங்கள் தேவைப்படும். அதையெல்லாம் வாங்குவதற்கு காசு? இதற்காகத்தான் ரயிலில் செய்தித்தாள் விற்க ஆரம்பித்தான் தாமஸ். அதன் மூலம் கிடைத்த வருமானத்தைக் கொண்டு அறிவியல் நூல்கள் வாங்குவது, ஆய்வுகளில் ஈடுபடுவது என்று தனது ஓய்வு நேரத்தை உருப்படியாக செலவிட்டான். 1862ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஒருநாள் தாமஸ் பயணம் செய்த ரயில் மவுண்ட் கிளிமென்ஸ் என்ற ரயில் நிலையத்தில் வந்து நின்றது. 15 வயது தாமஸ் ரயில் பெட்டியிலிருந்து கீழே இறங்கினான். தன்னிடமிருந்த செய்தித்தாள்களை பிளாட்பார பெஞ்ச் ஒன்றின் மீது வைத்தான். கைகளை உயர்த்தி பெரிதாக சோம்பல் முறித்தான். அவ்வளவு நேரமாக ரயில் பெட்டிக்குள் ஜன நெரிசலுக்கு நடுவே புகுந்து புறப்பட்டுக் கொண்டிருந்த தாமஸுக்கு மவுண்ட் கிளிமென்ஸ் ரயில் நிலைய பிளாட்பாரம் சொர்க்கமாக தோன்றியது. அப்பாடா, சில நிமிடங்கள் கொஞ்சம் நிம்மதியாக காற்று வாங்கலாம் என்று நினைத்துக் கொண்டான் அவன். அந்த ரயில் நிலையத்தில் 2 ரயில் பாதைகள் இருந்தன. ஒன்றில் இப்போது தாமஸ் வந்த ரயில் நின்று கொண்டிருந்தது. இன்னொரு மாற்றுப்பாதையில் ஒரு சின்ன பையன் விளையாடிக் கொண்டிருந்தான். தண்டவாளத்திற்கு நடுவே கற்களை வாரி இறைத்தபடி ஜாலியாக அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தான் அந்த சிறுவன். அவனை வேடிக்கை பார்த்துக் கொண்டே மறுபக்கம் திரும்பினான் தாமஸ். சட்டென்று அவன் முகத்தில் அதிர்ச்சி. காரணம், அந்த மாற்றுப்பாதையில் ஒரு ரயில் வேகமாக வந்து கொண்டிருந்தது. ஐயோ என்று அலறினான் தாமஸ். யாராவது அந்த குழந்தையை காப்பாற்றுங்கள் ப்ளீஸ்! அவன் கத்தியது யாருக்கும் கேட்கவில்லை. எல்லோரும் அவரவர் வேலையில் பிஸியாக இருந்தார்கள். ஒருவர் கூட தாமஸையோ அந்த பையனையோ கவனிக்கவில்லை.
அடுத்த வினாடி பிளாட்பாரத்திலிருந்து கீழே குதித்தான் தாமஸ். பதற்றத்துடன் அந்த குழந்தையை நோக்கி ஓட ஆரம்பித்தான். இன்னொரு பக்கத்திலிருந்து ரயில் அவர்களை அதிவேகமாக நெருங்கிக் கொண்டிருந்தது. இன்னும் சில வினாடிகளில் ரயில் அந்த பையனை தொட்டுவிடும். விரைவாக குழந்தையை நெருங்கிய தாமஸ் கண்ணிமைக்கும் நேரம் கூட தாமதிக்கவில்லை, தயங்கவில்லை. சரேலென்று பாய்ந்தான். குழந்தையை இழுத்துக்கொண்டு இன்னொரு பக்கம் சென்று விழுந்தான். அதே வினாடியில் ரயிலும் அவர்களை கடந்து சென்றது. தாமஸின் காலில் மட்டும் நல்ல அடி, இன்னும் சில லேசான சிராய்ப்புகள், சின்ன காயங்கள். மற்றபடி அவர்கள் இருவருடைய உயிருக்கும் ஆபத்தில்லை. ஜிம்மி என்ற அந்த சிறுவனின் தந்தை மவுண்ட் கிளிமன்ஸ் ரயில் நிலையத்தின் ஸ்டேஷன் மாஸ்டர். அவர் பெயர் J.U. McKenzie. தன்னுடைய மகனின் உயிரை காப்பாற்றியதற்காக தாமஸுக்கு பல முறை நன்றி சொன்னார் மெக்கன்சி. தாமஸ், நீ செய்த உதவியை என்னால் எப்போதும் மறக்க முடியாது. அந்த நன்றி கடனை தீர்ப்பதற்காக நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரப்போகிறேன். என்னது? ஆர்வத்துடன் கேட்டான் தாமஸ். உனக்கு நான் மோர்ஸ் தந்தி அடிப்பது எப்படி என்று கற்றுத்தருகிறேன் என்றார் மெக்கன்சி. இதை மட்டும் நீ ஒழுங்காக கற்றுக்கொண்டு விட்டால் உன்னுடைய எதிர்காலம் பிரகாசமாகிவிடும். ரயில்வே துறையிலேயே உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் நிம்மதியாக செட்டிலாகிவிடலாம். சிறுவன் தாமஸ் மோர்ஸ் தந்தி முறையை நன்றாக கற்றுக்கொண்டான். அதோடு நிறுத்தாமல் அந்த தந்தி எப்படி இயங்குகிறது என்றும் பார்த்து கேட்டு புரிந்து கொண்ட அவன் அதில் பல ஆய்வுகள் செய்து புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்தான். அதன் பிறகு தாமஸின் வாழ்நாள் முழுவதும் அறிவியல் ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகளுக்காகவே செலவிடப்பட்டது. ஒரு நிமிடத்தை கூட வீணாக்காமல் கடுமையாக உழைத்த அவர் ஆயிரக்கணக்கான புது கண்டுபிடிப்புகளை அறிமுகப்படுத்தி புகழ் பெற்றார். இன்றைக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் என்றால் சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். மின்விளக்கு, திரைப்படம் உள்ளிட்ட ஏராளமான புது விஷயங்களை நமக்கு தந்த அவருக்கு மனித குலமே கடமைப்பட்டிருக்கிறது. சின்ன வயதிலேயே ஒரு குட்டி தொழிலதிபராக மாறிக்கொண்டிருந்த தாமஸின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியது அந்த சிறிய விபத்துதான். யாரோ ஒரு பையன் அடிபட போகிறான், நமக்கென்ன என்று சும்மா இருந்து விடாமல் பாய்ந்து சென்று உதவிய அந்த நல்ல குணம்தான் அவருக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுத்தது. அந்த வெளிச்சம்தான் கண்டுபிடிப்பாளர் எடிசனை உருவாக்கியது. ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஒளி பிறந்தது.